அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, நேற்றிரவு எனக்கு ஒரு நிகழ்வு ஏற்பட்டது. அந்த நிகழ்வை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் உங்களுக்கு படிப்பினையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நான் சிறுவயதிலிருந்து நோன்பு பிடித்த இவ்வளோ காலத்துக்கும் நான் பட்டினியோடு நோன்பு பிடித்தது கிடையாது. சஹருக்காக கொண்டு ஆயத்தப்படுத்தி சஹர் செய்து தான் நோன்பு பிடிப்பேன். நேற்று எனக்கு ஒரு 12 மணி படுக்க போகக்கிட்ட வாங்கி சுண்ணத்தெல்லாம் தொழுது போட்டு வித்திரு தொழுது தான் படுப்பேன். அப்படி தொழுவதற்காக வேண்டிய உதவிடத்துக்கு வந்து தொழணுண்டா இந்த வயிறு மிகவும் வேதனைக்குரியதாக இருக்குது, நோகுது. அப்போ நோந்த உடனே என்ன செஞ்சேன், சுடுதானியை வச்சு உருட்டி பார்த்தேன், ஒன்றுக்கும் கேட்கல. சம்சம் தண்ணியை குடித்து பார்த்தேன், அதுக்கும் சரி வரலை. பிறகு என்ன செஞ்சேன், வலது கையை நோகிற இடத்த வச்சு பிஸ்மில்லா முழுதாலும் சொல்லி பிஸ்மில்லா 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 அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ அஹாதிர் என்று 7 தரம் சொல்லி பார்த்தேன். அப்போ சொல்லிவிட்டு நான் தொழுகிறது, தொழுகினோடனே என்ன செய்யும், ஒது முறிஞ்சு போய்த்துட்டு மறா போ ஒது ஒழுக்கிறது, மறா திரும்ப யூரின் ஒழுக்கும், அப்படி போகிறது. கிட்டத்தட்ட 10-15 இப்படி ஒது ஒழுக்கிறது மாறணும், ஒது ஒழுக்கிறது மாறமாக இருந்தேன். இப்படிக்குள்ளே பார்த்த டைம் 1 மணி அப்போ இது கிட்டத்தட்ட 1 மணி. அப்போ அந்நேரம் என்ன நினச்சேன்னா, எனக்கு சாடையாக டொய்லெட் போகணும் போல இருக்கிறது. டொய்லெட் போய் வந்தது பிறகு மாஷால்லான்னு எனக்கு கொஞ்சம் நல்ல திருப்தி ஆகிட்டு. அதுக்கு பிறகு நான் நின்று தொழுது எல்லாம் செஞ்சு போட்டு என்ன நான் தொழ வேண்டிய தொழுகையெல்லாம் தொழுது போட்டு ஓதுறதெல்லாம் ஓதி கொண்டு படுக்க போக்குள்ள சொல்லி படுக்க, யா அல்லாஹ், நான் 3:30 மணிக்கு கொழும்போகணும், நான் ஐயாமுல் பீதுடைய 13வது நோன்பை நோக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் படுத்தேன். படுத்தா ஒரு மணி படுத்து 2 மணிக்கு ஒழும்பிட்டேன். 2 மணிக்கு எனக்கு யூரின் போக வேண்டிய வந்துக்கு ஒழும்பிட்டேன். ஒழும்பி போயிட்டு வந்து உதவுடத்துக்கு வந்தோடனே தாஜ்யத்தையும் தொழுதிட்டேன். தொழுது போட்டாங்க. அதை பார்த்து இன்னொரு மணித்தியாலம் தான் இருக்கிறது. அப்போ நான் அதை பெல்லை வச்சு போட்டு வைஃப் ஒழும்புவான்னு சொல்லி போட்டு படுத்தேன். அவருக்கும் வருத்தம். பிறகு ஒழும்பினேன் என்ன பண்ணியேன்னா, நான் தொழுதிட்டு படுத்தானே ஒழும்பினேன். கிட்டத்தட்ட வாங்க சொல்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. உடனடியாக பார்த்து நீ சாப்பிட்றதுக்கெல்லாம் வழி இல்லை, பச்சை தண்ணியை மட்டும் குடித்தேன். நான் வைஃபும் குடிச்சு போட்டு நீயத்தை வச்சோம். குடிச்சு பார்ப்போம்ண்டு குடிச்சேன். மாஷா அல்லாஹ் கொஞ்சம் வித்தியாசமான நிலைமை இருந்து என்றாலும் நான் நோம்பை பிடிச்சிட்டோம். ஏன் நான் நோம்பு இந்த பிடிக்கிறேன்னு சொன்னால், 2019ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் நான் 19ஆம் தேதி எனக்கு கேன்சர் வந்து நான் ஆப்ரேஷன் செய்தேன். அந்த ஆப்ரேஷன் செய்ததிலிருந்து நான் இந்த நோயை பிடிக்கிறேன். ஏனென்று சொன்னால், எவருக்கு கேன்சர் வருகிறதோ அவர் இந்த 3 நாள் பிடிச்சா ஒரு வருஷம் முடித்த நன்மையை கிடைக்கின்ற இந்த நோன்பை பிடித்தால் அவருடைய கேன்சர் செல்லெல்லாம் அழிஞ்சிடும் என்ற ஒரு அமெரிக்காவில் கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பை நான் எகிப்தில் இருக்கின்ற டாக்டர் கஹீல் என்ற அவர் அறிவிப்பாளர், ஒரு பெரியார், அவர் சொன்னது காரணமாக அந்த நாளிலிருந்து 2019லேருந்து நான் பிடிச்சி வாரேன். உங்களுக்கும் பிடிக்கும்படி எழுதுகிறேன். நிறைய பேர் பிடிக்கின்றார்கள். இதை பிடிச்சாலும் என்ன செய்ய மாட்டேன், இந்த நோன்பை பிடிச்சால் என்ன செய்யும், அந்த இது அழிஞ்சிடும். அதே போல் என்ன செய்யணும் முடியும்னா, கரிஞ்சீரக எண்ணெய் அரை கரண்டியும் ஒரிஜினல் தேன் அதில் 2 கரண்டியும் மிக்சர் பண்ணி காலை மாலை சாப்பாட்டுக்கு முதல் குடித்தோம்னாலும் அந்த கேன்சரை செல் அழிஞ்சிடும். இந்த நோன்பு பிடிச்சி அழிஞ்சிடும். ஈச்சம் மலர்ந்துட்டாலும் அழிஞ்சிடும்ன்ற நோக்கத்தை வச்சு நான் இப்போ கிட்டத்தட்ட 5 வருஷமாக பிடிச்சி வாரேன். எனக்கு மாஷா நல்ல கேன்சர் நல்ல திருப்தி. அந்த உதவியினால் நான் திரும்ப செக் பண்ணாமல் போகலை. அதுலேருந்து தான் நான் பிடிச்சி வாரேன். ஆனாலும் ராவு பிடிக்க கிடைக்காம விட்டுருமோன்னு மிக கவலையாக இருந்துச்சு. ஆனால் பிடிச்சிட்டேன். மாஷா அல்லாஹ் நல்லா உதவி செஞ்சிட்டான். எனவே இது உங்களுக்குமே படிப்பினை இருக்கணும். இது சம்மந்தமான பிரச்சனைகளை நான் அடுத்து வருகின்ற கடித தலைப்பில் நான் பேசுவேன் இன்ஷா அல்லாஹ். பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் எத்தி வைங்க. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து.